நாலே நாலு படம் எடுத்த விஷாலுக்கு தயாரிப்பாளரோட கஷ்டம் தெரியுமா? தயாரிப்பாளரோட வேதனை தெரியுமா? தெரியாதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் விஷாலா தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அப்படி நீங்க திருப்பி கொடுக்க முடியாது, அவ்வளோ வசதியான ஆள் இல்லை, நீங்க வந்து திவாலானவரா நம்ம அறிவிக்கலாமா? அதுக்கு வந்து வழக்கறிஞர் சரியா பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கிறார். இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், பிரபலமான நடிகராக இருக்கார். எல்லாருக்கும் என்ன தெரியும்? தயாரிப்பாளர் விஷால் தெரியுமா?
தெரியாது.
இயக்குனர் விஷால் தெரியுமா? அதாவது வந்து நடிகர் விஷால் தெரியுமா? ஆர்கே நகர் தொகுதியில வந்து போட்டியிடுறார். எல்லாருமே நடிக்க வர எல்லாருமே வந்து நாட்டாளர்னு நினைச்சா அது எப்படி பண்ணா,
படத்துல சண்டை வந்துச்சுன்னா டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு.
ஆமா, எல்லாம் தான் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. விஷால் வந்து லைக்காக்கு தேதி தந்ததாகவும், லைக்கா தான் வந்து பொருளாதார நெருக்கடியில அந்த படங்களை எடுக்க முடியாம போனதாகவும் ஒரு சினிமாக்குள்ளே இந்த பிரச்சனையை வந்து அழகா வந்து நான் பண்ணி கொடுக்குறேங்கன்னு சொல்லி அழகா தீர்வு கொள்ளலாமே. அந்த தீர்வு கொள்ளாம நீங்க வந்து ஒரு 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 தயாரிப்பாளரை கோர்ட்டுக்கு அலைய வைக்கிறீங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நடிகர் சங்கத்தோட தலைவராக இருக்கக்கூடிய விஷால் அவர்கள் இப்போ ஒரு சர்ச்சையில் மாட்டியிருக்காரு. லைக்கா நிறுவனத்திற்கிட்ட பணம் வாங்கிட்டு திருப்பி தரமாட்டாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அது நீதிமன்றத்தை நாடி அதில் நீதிமன்றம் வந்து என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதுக்கு விஷால் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பெரிய பணக்காரர் இல்லை, 30% வட்டியெல்லாம் என்னால் செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு கோர்ட் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ திவாலானவர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க சார். இதில் என்ன உண்மை இருக்குது சார்?
அதாவது இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து விஷாலுடைய வழக்கு வந்திருக்கு. இந்த வழக்கை யார் தொடுத்திருக்கா அப்படின்னா லைக்கா நிறுவனம் வந்து தொடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் வந்து விஷால் வந்து தொடர்ந்து படங்கள் தயாரிச்சுட்டே வந்தார். துப்பறிவாளன்லாம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு படம் எடுக்கிறார், துப்பறிவாளன் 2ன்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா மிஸ்கினோட பிரச்சனையாகி பாதியிலே ட்ராப் ஆயிடுது. அதை நானே டைரக்ட் பண்ண போகிறேன், நானே மறுபடியும் வந்து தயாரித்து இயக்க போகிறேன்னு சொல்லி அதுவும் பண்ண முடியாமல் அப்படியே நிலுவையில் நின்றுச்சு. அதில் பெரிய கோடிகளில் முதலீடு வந்து மாட்டிக்கிச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய நெருங்கிய நண்பர்களுக்காண்டி ஒரு படம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அந்த படமும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. ஸோ மொத்தத்தில் விஷால் வந்து இப்போ வந்து கடனில் இருக்கார். விஷாலுக்கு வந்து நடுவில் உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ வந்து விஷால் வந்து பழையபடி நல்லா இருக்கார். இப்போ வந்து மகுடம்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் விஷாலுக்கு வந்து அந்த பழைய மார்க்கெட்டுன்னு ஒன்று இல்லாத சூழ்நிலை இன்றைக்கி இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் வாங்கின கடன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 21 கோடி 29 லட்சம் வாங்கியிருக்கார். யார்கிட்ட வாங்கியிருக்காரு அப்படின்னா கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்பு செழியன். அவர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஃபைனான்சியர். அவர்கிட்ட அந்த பணத்தை வந்து வாங்கியிருக்கார். வட்டிக்கு வாங்கியிருக்கார், கடனுக்கு வாங்கியிருக்கார். ஸோ ஒரு படம் ரிலீஸும் போது பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை விஷாலுக்கு வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைக்கா நிறுவனம் வந்து விஷாலுக்கு வந்து அந்த பணத்தை கொடுக்குறோம், எங்களுக்கு வந்து 2 படங்கள் நீங்கள் நடித்து கொடுத்துருங்க இந்த பணத்துக்காண்டி அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஓகேன்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டுட்டு விஷால் வந்து ஒத்துக்கிறார், அந்த அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துக்கிறாரு. ஸோ லைக்கா நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 21 கோடியே 29 லட்சம் கடனை வந்து அன்பு செழியனுக்கு திருப்பி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ லைக்கா நிறுவனத்துக்கு விஷால் வந்து படம் நடித்து கொடுக்கணும். விஷால் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு தேதி தராமல் இழுத்துக்கிட்டே போகிறார், காலம் தள்ளிக்கிட்டே போகுது. ஸோ லைக்கா நிறுவனம் வந்து விஷால்கிட்ட வந்து எங்களுக்கு உடனே தேதி கொடுங்க, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், உடனே தேதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. விஷால் வந்து தேதி கொடுக்கல, விஷால் வந்து தேதி கொடுக்காம தள்ளி போயிட்டே இருக்காரு, தள்ளி போட்டுகிட்டே இருக்காரு அப்படிங்கிறது லைக்கா தரப்பு வாதமாக இருக்குது. இன்னொரு பக்கம் சினிமா வட்டாரத்தில் இன்னொரு விஷயமும் பேசப்படுது. அது என்ன அப்படின்னா விஷால் வந்து லைக்காக்கு தேதி தந்ததாகவும் லைக்கா தான் வந்து பொருளாதார நெருக்கடியில் அந்த படங்களை எடுக்க முடியாமல் போனதாகவும் ஒரு தகவல் வந்து சினிமா வட்டாரத்தில் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இப்போ குடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஆகிப்போச்சு.
ஆனா இன்னொரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, துப்பறிவாளன் 2 படத்தை லைக்கா தயாரிக்கிறாங்க, அந்த உரிமத்தை மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி தகவல் இருக்கே சார்.
ஆமாம்மா, அதான் சொல்கிறேனே, அது துப்பறிவாளன் 2வா 3யா அதெல்லாம் விட்டுருங்க. லைக்காவுக்கு படம் நடித்து கொடுக்கணும் விஷால். அது அதன் மூலமாக லைக்கா வந்து இந்த கொடுத்த 21 கோடி 29 லட்சத்தை சம்பாரிச்சுப்பாங்க, அது அவங்க பிரச்சனை. அதுக்கு ஒத்துக்கிட்டு லைக்காவுக்கு வந்து தேதி கொடுக்கலன்னு லைக்கா சொல்கிறாங்க. விஷால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அவங்களுக்கு தேதி கொடுத்தேன், ஆனால் அந்த நான் கொடுத்த தேதியை அவங்க பயன்படுத்தலை, அவங்களுக்கு தான் பொருளாதார நெருக்கடி இருந்துச்சு, அவங்க தான் நான் சொன்ன நேரத்தில் படம் எடுக்கலை அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார். மொத்தத்தில் வந்து இது வந்து இப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் பேசி இது வந்து ஒரு தீர்வுக்கு வராதனால லைக்கா நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. விஷால் வந்து 21 கோடியே 29 லட்சம் எங்களுக்கு திருப்பி தரணும், வட்டியோடு அந்த பணத்தை திருப்பி தரணும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து தொடுக்கிறாங்க. ஸோ அந்த வழக்கு அது வந்து முதல் கட்டமாக நடந்து அது வந்து ஒரு தீர்ப்பாகுது. என்ன தீர்ப்பாகுதுன்னா, இந்த பணத்தை வந்து விஷால் வந்து 30% வட்டியோட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த 30% அப்படின்னும் போது நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. 30%ஆ ஒரு மாதத்துக்கு 30%ஆ, அப்போ 1 லட்சம் வாங்கினா 30,000 கட்டணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. 30% வந்து வருஷத்துக்கு 30%, வருஷத்துக்கு 30%னா 2.5%, 2.50% தான் வந்து வட்டி. அதுதான் வந்து கட்ட சொல்லியிருக்காங்க கோர்ட்டு.
ஸோ இந்த இவ்வளோ வட்டி எங்களால் கட்ட முடியாது, கிட்டத்தட்ட வட்டியே 40 கோடி ரூபா வருது. அதனால் வந்து அவங்க கேட்குற பணமும் வட்டியும் பார்த்திங்கன்னா பெரிய தொகையாக இருக்குது. அதனால் அதை வந்து கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டி மேல்முறையீடு விஷால் பண்ணியிருக்கார். விஷாலுக்கு மேல்முறையீடு பண்ணுறதுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. அவர் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாரு. அந்த மேல்முறையீடு வழக்கில் இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு அந்த வழக்கு. அந்த விசாரணைக்கு வந்தபோது 2 நீதிபதிகள், முதல்ல வழக்கு தீர்ப்பு சொன்னது ஒரு நீதிபதி தீர்ப்பு சொன்னார்.
ஒரு நீதிபதி.
இது வந்து 2 நீதிபதிகள், இது வந்து பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. 2 பேர் உட்காந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது விஷால் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, விஷாலோட வழக்கறிஞர்கிட்ட அவங்க சொல்றாங்க, ஏதாவது 21 கோடி ரூபா 29 லட்சம் கட்ட சொல்றாங்க, வட்டியோடு கட்ட சொல்றாங்க. வட்டியெல்லாம் அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல இதுல இருந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டு, அதாவது வந்து ஒரு 10 கோடியோ 5 கோடியோ வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் கட்டுங்க. இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் கட்டுங்க. அது எப்படின்னா, ஒரு இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் வந்து வழக்கில் வரும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீதிபதிகள் கோர்ட் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதில் பாதி அமௌண்ட்டை கட்டுங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு 50 கோடி ரூபா ஒரு வழக்கு தொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வழக்கை நடத்துறதுக்கு நீங்கள் 50 கோடி ரூபாவில் வந்து நீங்கள் ஒரு 15 கோடி ரூபா கட்டிடுங்க, இல்லை ஒரு 20 கோடி ரூபா கட்டிடுங்க, மற்றது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை அவங்க கட்டிட்டாங்கன்னா அது அந்த பணம் வந்து கோர்ட்டில் தான் இருக்கும், கோர்ட்டில் இருக்கும். இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த இருக்கும். கிட்டத்தட்ட இந்த வழக்கு முடிகிறது வந்து இங்கே இன்னும் 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம். ஏன்னா நீதிமன்றத்தை நாடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வழக்கு இழுக்க தான் செய்யும். ஸோ இங்கே ஒருவேளை மறுபடியும் இந்த பெஞ்சில் தீர்ப்பு வந்தால் கூட, அதாவது விஷாலுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு வந்தால் கூட, விஷால் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இந்த வழக்கு அப்படின்னும் போது அது எப்போ வந்து தீர்ப்பு வரும், எப்போ இறுதி தீர்ப்பு வருங்கிறத நம்ம கணிக்கவே முடியாது. கோர்ட்டு நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கோர்ட்டு படி ஏறினீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் தொடர்ந்து கோர்ட்டு படி ஏறிட்டு தான் இருக்கணும், வாய்தா வாய்தாவாக போயிட்டு தான் இருக்கணும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கோர்ட்டு படியேறியே வந்து பணத்தை விட்டவங்க பல பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தீர்ப்பு எப்பவும் வராதுன்னு தெரியறதுனால ஒரு அமௌண்ட்டை வந்து உத்தரவாதமாக கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க விஷால்கிட்ட. விஷால் அந்த நேரத்தில் ஒரு பதில் சொல்கிறாரு, இல்லை விஷாலோட வழக்கறிஞர் சொல்கிறாரு, விஷால் வந்து அவ்வளோ பெரிய பணக்காரர் இல்லை, அவ்வளோ வசதி படைத்தவர் இல்லை, அதனால் எங்களால் கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இன்னும் இந்த 2.5% சொல்கிறாங்க இல்லையா, அதாவது வருஷத்துக்கு 30% வட்டி, அதையும் வந்து சரி பண்ணணும், ஏன்னா அது வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நீதிபதி வந்து கேட்குறார், பணம் வந்து ஒரு அமௌண்ட் கட்ட முடியாது அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க, கடன் வாங்கின பணத்தை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணுங்கிற பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அப்படி நீங்கள் திருப்பி கொடுக்க முடியாது, அவ்வளோ வசதியான ஆள் இல்லை, அவ்வளோ பணக்காரர் இல்லை அப்படிங்கிற வாதங்களை இன்னைக்கு வைக்கும்போது நீங்கள் வந்து திவாலானவராக நம்ம அறிவிக்கலாமா அப்படின்னு வந்து நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து வழக்கறிஞர் சரியாக பதில் சொல்ல முடியாமல் திணறி இருக்கார் அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த வழக்கு 4 வாரங்கள் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
இப்போ அவர் கையில பணம் இல்லைன்னு சொல்றாருல்ல சார், ஆல்ரெடி தயாரிப்பாளர் சங்கத்துல தலைவரா இருந்திருக்காரு, அவர் மேல நிதி முறைகேடு வழக்குகள்லாம் இருந்திருக்கு சார். அப்படி இருந்தும் அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு தடவை வந்து விஷால் வந்து போட்டியிட்டு அவர் வெற்றி பெறார், ஓகேவா. அங்கே வந்து சில முறைகேடுகள் நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கே தவிர அது வந்து கோர்ட்டுக்கு வழக்காலாம் போல.
அது 4-5 வருஷமாக வந்து விஷால் வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் தலைவராக இருக்கும்போது நிறைய முறைகேடுகள் இருந்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு விஷால் மேலே இருக்கே தவிர கோர்ட்டுக்கெலாம் அந்த வழக்கு போகல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஷால் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கார். அது இல்லாமல் விஷால் பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் வந்து போட்டிட்டார் சில வருடங்களுக்கு முன்னாடி. விஷால் வந்து ஒரு நல்ல நடிகர். அவர் வந்து எப்படி சொல்றது, தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடிகர், எல்லாருக்கும் பிடிச்ச நடிகரானா நிச்சயமாக பிடிச்ச நடிகர், ஆக்ஷன் ஹீரோ. இதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக மக்கள் ஒத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்படி வந்து விஷாலை வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க. சண்டைக்கோழி படமெல்லாம் வந்தப்ப, அதான் சண்டைக்கோழி படமெல்லாம் அதான் சொல்ல வரேன்.
ஆனா தக்க வச்சுக்கலையே.
சண்டைக்கோழி படம்லாம் ரிலீஸ் ஆனப்ப பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது பார்ட் 1 ரிலீஸ் ஆனப்ப விஷாலுக்கு பெரிய பேர் ஆகிப்போச்சு. பயங்கரமான ஒரு கதை. அந்த கதையில் வந்து அருமையாக நடிச்சிருப்பார். அன்னைக்கு வந்து அவ்வளோ யூத்தாக இருப்பார், ஆள் நல்ல மேன்லியாக இருப்பார், நல்ல ஹைட்டாக இருப்பார். நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபேஸ் என்னென்னா கருப்பாக இருக்கிற முகத்துக்கு தான் பெரிய வரவேற்பு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், விஜயகாந்த், இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறது, நம்ம விஜய், தனுஷ், இப்படி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா விஷாலும் பார்த்தீங்கன்னா கருப்பாக ரொம்ப மேன்லியாகவும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அந்த கேரக்டருக்கு ஆப்டாக நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக ஒரு ஃபைட் பண்ணால் அது மக்கள் ஒத்துக்கணும். மக்கள் அதாவது பல பேர் வந்து இன்றைக்கி ஆக்ஷன் ஹீரோவாக ட்ரை பண்ணுறாங்க வர்றதுக்கு, ஆனால் பல பேர் தோற்று போகிறாங்க. அந்த வரிசையில் நம்ம சொல்லணும்னா ஜீவா, பரத், ஜேஇ, ஸ்ரீகாந்த், விமல், இப்படி பல பேர் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக வரணும்னு முயற்சி பண்ணி அதனாலே தோற்று போனவங்கலாம் பல பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவரை வந்து எடுத்தோனே ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஒத்துக்கிட்டாங்க. முதல் படத்துலேருந்தே ஒரு மக்கள்கிட்ட பெரிய வரவேற்போட செல்வாக்கோட ஒரு நடிகராக வந்தார். பெரிய வியாபாரம் உள்ள ஒரு நடிகரா, பெரிய மக்களால் கொண்டாடப்படுற ஒரு நடிகரா, பெரிய ரசிகர்கள் கூட்டம் ஒரு நடிகரா விஷால் வந்தார். வந்தும் பார்த்தீங்கன்னா அதை அவர் தக்க வச்சுக்கல. அது காரணம் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வேலை. இவர் வந்து ஒரு நல்ல நடிகர், பிரபலமான நடிகராக இருக்கார். அதை மட்டுமே அவர் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தார்னா அவருக்கு இந்த மாதிரியான ஒரு தோல்வி, இந்த மாதிரியான சூழ்நிலை அவருக்கு வந்திருக்காரு. அதை விட்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு, தயாரிப்பாளர் சங்கத்தில் போட்டியிட்டு வந்து தலைவராகிறாரு. அந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் இவர் வந்து படங்கள் தயாரித்த வகையில் தயாரிப்பாளர் சங்கத்தில் இவர் மெம்பர் தான், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர் தான், அது வேற விஷயம். ஆனால் தயாரிப்பாளர்களுடைய வலியும் கஷ்டமும் சுமையும் விஷாலுக்கு தெரியுமா? நாலே நாலு படம் எடுத்த விஷாலுக்கு தயாரிப்பாளரோட கஷ்டம் தெரியுமா? தயாரிப்பாளரோட வேதனை தெரியுமா? அது தெரியல. அப்படிங்கிறதுனால தான் அந்த அந்த சங்கத்தில் வந்து அவரால் வந்து நீடிக்க முடியல. அது தெரியாதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர் விஷாலாக தோல்வி அடைஞ்சிருக்கிறார். ஒரு தயாரிப்பாளர் அப்படின்னா அவங்களுக்குள்ள கஷ்டங்கள் வேறு, அதெல்லாம் தெரியாமல் ஒரு நடிகர் விஷால் வந்து அதாவது வந்து தயாரிப்பாளர் தான் நம்மளை கட்டுப்படுத்துகிறாங்க, அந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கே நம்ம மெம்பராக வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தயாரிப்பாளர் சங்கத்தில் போட்டி போட்டு வெற்றி அடைஞ்சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளராக தோல்வி அடைஞ்சிருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவருக்கு ஒரு தயாரிப்பாளராக தயாரிப்பாளர்களுக்கு உள்ள கஷ்டம் தெரியல.
அவர் அடிப்படையில் யார் அப்படின்னா நடிகர் தான். எல்லாருக்கும் என்ன தெரியும்? தயாரிப்பாளர் விஷால் தெரியுமா?
தெரியாது.
இயக்குனர் விஷால் தெரியுமா? அதாவது வந்து நடிகர் விஷால் தெரியுமானா நடிகர் விஷாலை தான் எல்லாருக்கும் தெரியும். புரியுது உங்களுக்கு? அது ஒன்று. இன்னொரு பக்கம் நடிகர் சங்கத்தில் நின்னாரு, நடிகர் சங்கத்தில் ஜெயிச்சாரு, ஓகே, அது ஓகே. ஏன்னா அவர் ஒரு நடிகராக இருக்கார், அவர் சார்ந்த சங்கத்தில் அவர் வந்து வெற்றி அடைஞ்சார், தலைவராக இருந்தார், இன்னைக்கு செயலாளராக இருக்கார், அது தப்பு கிடையாது. ஆர்கே நகர் தொகுதியில் வந்து போட்டியிடுறார். எல்லாருமே நடிக்க வர எல்லாருமே வந்து நாட்டை ஆளணும்னு நினச்சா அது எப்படி முடியும்? அதாவது அதுக்கான தகுதி வேணும், அதுக்கான திறமை வேணும், அதுக்கான ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வேணும். இதெல்லாம் இல்லாதவர்கள் நடிகர்கள் எல்லாருமே கிளாமர் அப்படின்னு பார்த்தீங்களா? அதாவது ஒரு கவர்ச்சி நடிகை ஒரு இடத்துக்கு போய் டீ குடிக்க போனால் கூட அங்கே 10 பேர் கூட தான் செய்வான், அங்கே 20 பேர் நிற்க தான் செய்வான். அதுக்காண்டி வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுற முடியுமா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டைவர்ஷன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அவர் இருக்கிற தொழில் நடிகர், அதை விட்டு பல முகம் தேடி போகிறார். இந்த எப்படி சொல்றது, தயாரிப்பாளர் சங்க தலைவர் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஆர்கே நகர் தொகுதியில் நின்று வந்து எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறாரு. இப்படி இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா,
படத்துல சண்டை வந்துச்சுன்னா டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு.
ஆமாம், எல்லாம் தான் டேரக்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. மிஸ்கினோட சண்டைனா நீங்கள் வேற இயக்குனர் தான் போட்டு பண்ண நினைக்கணுமே தவிர நீங்கள் டேரக்டர் ஆகணும்னு நினைக்கக்கூடாது. அவர் ஆல்ரெடி அர்ஜுன்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, உதவி இயக்குனராக இருந்திருக்காரு, அனுபவங்கள் எல்லாமே இருக்கும், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுது. ஆனால் அந்த ஒரு அடையாளம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, தனித்துவமாக கிடைச்ச அடையாளம், அந்த நடிகருங்கிற அடையாளம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து வெளியில் போகும்போது பல முகங்கள் தேடும்போது உங்களுடைய ஒரு முகம் இருக்குது பார்த்தீங்களா, உண்மையான முகம், அது வந்து தொலைஞ்சு போயிடும். அப்படிதான் விஷாலுக்கு இப்போ தொலைஞ்சு போயிருக்கு. விஷால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி சொல்கிறது, பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்காரு. படங்களே கிடையாது விஷாலுக்கு. இன்னைக்கு யாருமே படம் எடுக்கல விஷாலை வச்சு. விஷாலை வச்சு ஆர்பி சௌத்ரி வந்து மகுடம்னு ஒரு படத்தை வந்து அறிவித்து பூஜை போட்டு அந்த படத்தை தொடங்குறாரு. அந்த படத்தினுடைய இயக்குனர் ரவி அரசுன்னு ஒரு இயக்குனர், ஈடி ஐங்கரன் படத்தெல்லாம் இயக்குனர் தான் அந்த படத்தினுடைய இயக்குனர். ஒரு 15-20 நாள் ஷூட்டிங் போகும்போது விஷாலே வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். இயக்குனரை வச்சுக்கிட்டு விஷாலே டைரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. விஷாலுக்கும் அந்த இயக்குனருக்கும் கருத்து வேறுபாடு வருது. அந்த படத்தை விட்டே அந்த இயக்குனர் வந்து வெளியே அனுப்பப்படுகிறார், இல்லைன்னா வெளியேற்றப்படுகிறார், இல்லைன்னா அவரே வெளியில போயிட்டார். எது வேணா எப்படியா இருக்கட்டுமே, அந்த கதை வந்து அவரோட கதை, அந்த ரவி அரசோடைய கதை. இன்னைக்கு அவர் ஒரு கதையை உருவாக்குனவர் படத்தை எடுக்கிறது எப்படி? ஆல்ரெடி அவர் வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு. அவர் ஈட்டி மாதிரி ஐங்கரன் மாதிரி நல்ல படங்களை, தரமான படங்களை கொடுத்துருக்காரு. ஸோ அவர் இயக்கிறதை விட்டுட்டு இப்போ நீங்கள் இயக்குறீங்க அந்த படத்தை. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா தேவையில்லாத வேலை. இன்னைக்கு வந்து அந்த மதகஜ ராஜா ஒரு படம் வந்துச்சு ஜனவரியில், பெரிய வெற்றி படம். பல வருடங்களுக்கு முன்னாடி, 13 வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படமாக இருந்தாலும் இன்னைக்கு அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து ஜனவரியில் பெரிய மார்க்கெட்டை உயர்த்தி கொடுத்துச்சு. ஆனால் யாராவது அதுக்கப்புறம் விஷாலை புக் பண்ணாங்களா?
இல்ல.
இன்னைக்கு யாராவது விஷாலுக்கு தயாரிப்பாளர் இருக்காங்களா? விஷாலை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னா 35 கோடி ரூபா பணம் வேணும். 35 கோடி ரூபா இல்லை 30 கோடி ரூபா இல்லாமல் விஷாலை வச்சு படம் பண்ண முடியாது. அப்போ 30 கோடி ரூபா எல்லாமே சேர்த்து ஒரு படம், விஷாலை வச்சு ஒரு படம் எடுக்கணும்னா அவரோட சம்பளத்திலேருந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் எல்லாமே சேர்த்து 35 30 35 40 30 கோடி ரூபா வேணும்.
அவரோட சம்பளமாவா சார்?
ஸோ அது கொடுக்கறதுக்கு யாருமா இருக்காங்க? இன்றைக்கி யார் இருக்காங்க? நீங்கள் மார்க்கெட்டில் இருந்தீங்களா தான் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு வியாபாரம் இருக்குது, உங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம் தான் உங்களை தயாரிப்பாளர்கள் தேடி வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படின்னா, இது பாருங்கள், இந்த அதான் சொன்னேன்ல, ஒரு நல்ல ஒரு நடிகராக கிடைச்ச அடையாளத்தை நீங்கள் வந்து பலமுகம் தேடி நீங்கள் இழந்துட்டீங்க. இன்றைக்கி உங்களை புக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, யாருமே இல்லை. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறீங்க, ஒரு தயாரிப்பாளர்கிட்ட கோடிகளில் பணம் வாங்கியிருக்கீங்க. 20 கோடிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, வாங்கியிருக்கீங்க. அதை வந்து அவருக்கு நடித்து கொடுத்துட்டா அந்த பிரச்சனை முடிஞ்சு போயிடும். இப்போ கூட சார் இது நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன், 2 படம் பண்ணி கொடுக்குறேன், இந்த நஷ்டத்தை நீங்கள் ஈடு கட்டிக்கங்க அப்படின்னு சொல்லி நடித்து கொடுத்துட்டா தீர்வாயிரும். சார் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் பிரச்சனையெல்லாம் நிறையா வரதான் செய்யும். காரணம் என்னென்னா, அது பெரிய தொழில், மிகப்பெரிய கோடிகளில் பணம் புழங்குற ஒரு தொழில். அப்படி இருக்கும்போது சங்கங்கள் இருக்காங்க. இங்கே நடிகர் சங்கம் இருக்குது, இயக்குனர் சங்கம் இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது, டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் இருக்குது, இன்னும் பல சங்கங்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒன்று கூடி இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாங்க. அதாவது தீர்த்து வைக்கிறதுக்கு தான் அந்த சங்கமே இருக்காங்க. ஸோ சினிமாக்குள்ளே இந்த பிரச்சனையை வந்து அழகாக வந்து நான் பண்ணி கொடுக்குறேங்கன்னு சொல்லி அழகாக தீர்வு கொள்ளலாமே. அந்த தீர்வு கொள்ளாமல் நீங்கள் வந்து ஒரு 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 தயாரிப்பாளரை கோர்ட்டுக்கு அலைய வைக்கிறீங்க. அவர்கிட்ட நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, வாங்கினது உண்மைதான் அப்படின்னும் போது அதை திருப்பி கொடுக்கணும். இல்லை அவருக்கு திருப்பி கொடுக்கலன்னா நீங்கள் நடித்து கொடுத்து அந்த அந்த கடனை அடைச்சிக்கணும். எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னும் போது இது எப்படி, இது ஒரு தீர்வு வேணும்னும் போது கோர்ட்டுக்கு போக தான் செய்வாங்க. சரி, இப்போ நீங்கள் லைக்கா வந்து உங்கள் மேலே வழக்கு தொடுத்துருக்காங்க, அந்த வழக்கை நீங்கள் கோர்ட்டில் நடத்துறீங்க, இது இன்னும் 4-5 வருஷம் இழுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஓகே ரைட்டு, நீதிமன்றத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அடுத்து உங்களுக்கு யாராவது ஃபைனான்ஸ் தருவாங்களா? விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார்பாக நீங்கள் வேற ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போகிறீங்க, வேற ஒரு ஃபைனான்ஸர்கிட்ட போகிறீங்க, சார் இந்த மாதிரி ஒரு
அது முறைகேட்டில் தானே சார் வரும். ஏன்னா கோர்ட்டில் ஆல்ரெடி கேஸ் நடந்துட்டு
அதெல்லாம் முறைகேடெல்லாம் இல்லாமல் அது தனி நபர் வழக்கு, விஷாலுக்கும் லைக்காக்கும் நடக்குது. நான் சொல்கிறது வந்து இன்னொரு படம் நீங்கள் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்க, ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணுறீங்க, இது கதை, இது டேரக்டர், இது மியூசிக் டேரக்டர், இது நடிகை நடிகர்கள் எல்லாம் சொல்லி கொண்டு போய் ஒரு ஃபைனான்ஸர்ட்டை நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் கேட்குறீங்க. அந்த ஃபைனான்சர் உங்களுக்கு தருவாருன்னு நினைக்கிறீங்களா?
நம்ப மாட்டாங்க.
தரமாட்டார். ஏன்னா வந்து அவங்க பயம் வந்துடும். அதாவது வந்து இவர் வந்து கொடுத்த பணத்தை வந்து கேட்டால் நீதிமன்றத்துக்கு போயிடுவார், வழக்கை நடத்துவார், அது 10 வருஷம் ஆகும், 8 வருஷம் ஆகும், எப்போ நம்ம பணம் வந்து சேர்றது, அதுவும் நம்ம கொடுத்த அசல் வாங்குறதுக்கே பெரிய வருஷம் பெரிய போராட்டங்கள் நடத்த வேண்டியிருக்கும். அதனால் விஷால் அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைனான்சர்கள் கதவு மூடிடுவாங்க, தயாரிப்பாளர்கள் மார்க்கெட் இருந்தால் தான் போவாங்க, அவங்களும் கதவு மூடிடுவாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஒரு படம் மகுடம் படத்தையும் வந்து அந்த இயக்குனர் வெளியேற்றி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ இந்த ஒரு ஒரு விஷாலை பொறுத்த வரைக்கும் பணம் இல்லை அப்படிங்கிறதுனா அவர் சம்பாதித்ததை இழந்து விட்டாருங்கிறது தான் உண்மை. கடனாளியாகி இழந்துட்டாருங்கிறது தான் உண்மை. அந்த கடனாளியாகி இழந்தது எதனால் அப்படின்னா இதனால தான். உண்மையாலுமே விஷால்கிட்ட இன்னைக்கு பணம் இருக்குன்னா, ஒரு காலத்தில் வந்து கொடி கட்டி பறந்த ஒரு நடிகர் தான். அவங்க அப்பா GK Reddy மிகப்பெரிய தயாரிப்பாளர், பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு தயாரிப்பாளர், கோடிகளில் சம்பாதிச்ச ஒரு ஒரு தயாரிப்பாளர் தான். விஷாலும் ஒரு பெரிய நடிகராக பல கோடிகளில் 10 கோடி 15 கோடின்னு சம்பளம் வாங்கின ஒரு நடிகர் தான். இன்னைக்கு வந்து கடன் ஆயிட்டார், விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரினால கடன் ஆயிட்டார். ஸோ அந்த கடன் இருக்கிற சூழ்நிலையில் அவர்கிட்ட இன்னைக்கு அதாவது 20 கோடியை உடனே திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னா முடியாதுங்கிறது உண்மைதான், அதை ஒத்துக்கணும். ஆனால் நடிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னா நடிச்சு கொடுக்க முடியும். அதை செஞ்சுட்டா அந்த பிரச்சனையே இல்லை. அதை செய்யாமல் இழுக்கும் போது தான் இந்த பிரச்சனை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.